Welcome to Tamilan Electric Teach. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு இன்வெர்ட்டர் வந்து ஸ்கிராப்பிலிருந்து எட்டு வந்திருக்கிறோம். இந்த இன்வெர்ட்டர் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக எட்டு வந்திருக்கிறோம். இது எப்படி ரெடி பண்ண போகிறதுங்கிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் புரியும். ஒரு ஸ்கிராப்பில் எடுத்தது. இந்த இன்வெர்ட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து ஆயிரம் ரூபாயின்னு இந்த இன்வெர்ட்டர் எடுத்தேன். Battery பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் தௌசண்ட்க்கு எடுத்தேன். இந்த இன்வெர்ட்டரில் என்ன ஃபால்ட்டுனா, இந்த இன்வெர்ட்டரில் பார்த்தீங்கன்னா பேட்டரிக்கு போகிற மைனஸ் ஒயர் பார்த்தீங்கன்னா அந்த போர்டுலேயே வெந்துருச்சு. அதுக்கடுத்து பேக் சைடில் சுவிட்ச் இருக்கும், செலக்டிங் சுவிட்ச் இருக்கும். அந்த சுவிட்சு பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகலை. அதனால் உள்ளேயே பார்த்தீங்கன்னா நாம் கட் பண்ணி டேப் அடிச்சு விட்டோம், கனெக்ஷன் கொடுத்துட்டோம். அது அடுத்தது டிரான்ஸ்ஃபார்மரில் ஒரு சின்ன சால்ட்ரிங் விட்டுருக்குது. அந்த வைண்டிங் போகும் பார்த்தீங்களா, அந்த வைண்டிங்கில் ஒரு சால்ட்ரிங், அவ்வளோதான்.
அப்புறம் இது கூட நம்ம பேட்டரியும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். Battery பார்த்தீங்கன்னா கிலோ வந்து நூறுரூபா. அந்த ஆசிட்டெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு எம்டி Battery kilo நூறுரூவா. நூறுரூபாய்க்கு நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம் பேட்டரியை. டியூப்லர் Battery தான், twelve volt one sixty five A H battery. இப்போ அந்த Battery உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த Battery தான் ஸ்கிராப்பிலிருந்து எடுத்து வந்தது தான். இது twelve volt one sixty five A H battery, tubular battery, Amaran company battery. இப்போ வந்து நான் வந்து ஆசிட் ட்ரை ஃபுல்லாக வடிச்சிட்டு தான் வெயிட் போட்டு எட்டு வந்தோம். இப்போ வந்து நான் வந்து ஆசிட் வாங்கி உள்ளே ஃபில் பண்ணிட்டேன். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆசிட் வாங்கி ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சு ஃபில் பண்ணியாச்சு. இதை ஏன் இந்த ஆசிட் எப்படி நம்ம செக் பண்ண போகிறோங்கிற இன்னொரு வீடியோவில் நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்கிறேன். டிஸ்டில் வாட்டர் ஊற்றணுமா இல்லை ஆசிட் ஊற்றணுமா இன்னொரு வீடியோ நான் வந்து போடுறேன். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கணும். இதை க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்கு யூஸ் பண்ணுற நட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ் நட்டு யூஸ் பண்ணணும். நார்மல் நட்டு யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து ஃபுல்லாக வெந்து அந்த உப்பு கரையாட்ட பிடிச்சி ஃபுல்லாக நட்டே கழட்ட முடியாது. ஒன்று ட்ரிப் நீங்கள் கழட்டினீங்கன்னா அது கழண்டாது. எஸ்எஸ் நட்டு தான் யூஸ் பண்ணணும்.
இந்த மாதிரி எஸ்எஸ் நட் இருக்கும், இது மாதிரி நான் வாங்கிங்க. இது மாதிரி எஸ்எஸ் போல்ட்டு வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா தான் எல்லா யூபிஎஸ்க்குமே இது மாதிரி யூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு.
இப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா ஆசிட் வாங்கி இந்த இதுக்கு ஊற்ற போகிறோம். எப்படியும் ஒரு பத்து லிட்டர் பிடிக்கும். இதுக்கு வந்து ஆசிட் வந்து பத்து லிட்டர் பிடிக்கும். ஆசிட் தான் ஃபில் பண்ண போகிறோம். ஆசிட் நம்ம ஃபில் பண்ணிவிட்டு நம்ம வந்து சார்ஜ் போட்டு பார்ப்போம் ஒர்க் ஆகுமா என்னென்னு. ஒர்க் ஆகலை அப்படின்னாலும் இதே ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எடுத்துக்குவாங்க. இதே ரேட்டுக்கு அவங்க திருப்பி நம்மக்கிட்ட எடுத்துக்குவாங்க ஸ்கிராப் ரேட்டுக்கு. நாம் இந்த இடத்துல இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். இந்த கனெக்டரையும் க்ளீன் பண்ணணும், இந்த இடத்துலையும் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி நம்ம சார்ஜ் போட்டு பார்ப்போம். அப்புறம் இன்வெர்ட்டரையும் ரெடி பண்ணுவோம். இன்வெர்ட்டரும் ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணிவிட்டு நம்ம போட்டு யூஸ் பண்ணி பார்ப்போம். பேக்கப் எவ்வளோ நேரம் நிற்கும்னு பார்ப்போம். ஏன்னா இது வந்து ஸ்கிராப்புக்கு எப்படி வந்திருக்குன்னா பேக்கப் வந்து நிற்காமல் ஒருத்தங்க கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு போட்டு புதுசு வாங்குவாங்க. அப்படி வரும்போது நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பேக்கப் நிற்க நின்னாலே போதும்.
இந்த மாதிரி பேட்டரியெல்லாம் நீங்கள் எங்கேயாச்சும் லோக்கலில் கிடச்சாலும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம். வெயிட் போட்டு வாங்கி பார்க்கல அப்படின்னா நீங்கள் திருப்பி ஸ்கிராப்புக்கே போட்டுடலாம். அதிக ரேட்டு கொடுத்து வாங்கக்கூடாது. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நூறுரூவா ரேட்டில் வாங்குங்க. திருப்பி போட்டாலும் அந்த மார்க்கெட்டை பொறுத்து ரேட் போயிடும் திரும்ப. இந்த இன்வெர்ட்டரில் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா இதுவும் நீங்கள் ஸ்கிராப்புக்கு, இது நான் ஸ்கிராப்புக்கு எடுத்தது தான். இப்போ திருப்பி போட்டாலுமே உங்களுக்கு இது பாதி ரேட்டுக்கு போகும். ஏன்னா காப்பர் வெயிண்டிங் பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக காப்பர் வெயிண்டிங்கு. காப்பர் இருக்குங்காட்டி உங்களுக்கு திருப்பியும் இது உங்களுக்கு போட்டாலுமே ஒரு அமௌண்ட்டுக்கு எடுத்துக்குவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோ வரும். இது கிலோ ஒவ்வொரு இடத்துல பீஸ் ரேட் கொடுப்பாங்க. நான் எடுத்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தேன் இந்த இன்வெர்ட்டருக்கு. இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தேன். நம்ம இதை ஃபுல்லாகவே சர்வீஸ் பண்ணி திருப்பி நம்ம போட்டு யூஸ் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ நேரம் பேக்கப் இருக்குது அப்படிங்கிறத. அதுக்கடுத்து ஃபேன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரன்னிங் ஆகலை. அதனால் இப்போ அந்த ஃபேனையும் சேஞ்ச் பண்ண போகிறோம். சேஞ்ச் பண்ணிவிட்டு அடுத்ததாக என்னென்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா காயிலிருந்து வருங்க, இந்த இடத்துல வருங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் விட்டுருச்சு. இதை வந்து நம்ம சால்ட்ரிங் பண்ண போகிறோம். இதை சால்ட்ரிங் பண்ணிட்டோம்னா இந்த இன்வெர்ட்டரை போட்டு பார்ப்போம், ஒர்க் ஆகுமா என்னங்கிறத செக் பண்ணுவோம். அடுத்தது இது எது ஃபால்ட்டே இல்லை கிடையாது. இந்த ஃபியூஸ் பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் இல்லை இப்போது. அதனால் நான் வந்து ஸ்ட்ரைட்டாக சால்ட்ரிங் பண்ணி விட்டுட்டேன். நாம் இப்போ இதை மட்டும் சால்ட்ரிங் பண்ணணும். இதை சால்ட்ரிங் பண்ணிவிட்டு நாம் ஆன் பண்ணி பார்க்கலாம். உள்ள இருக்கிற டஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிக்கணும். டஸ்ட்டு க்ளீன் பண்ணி பார்த்தா தான் தெரியும் மறுக்க ஏதாச்சும் சர்க்கியூட்டு ஏதாச்சும் ஷார்ட் ஆகிருக்குது என்னென்னு. சால்ட்ரிங் பண்ணிவிட்டு நம்ம பேட்டரியில் கனெக்ட் பண்ணி நாம் வந்து ஆன் பண்ணி பார்ப்போம். பேட்டரியில் சார்ஜ் கம்மியாக இருந்தால் என்ன பண்ணணும்னா, நம்ம இதுக்கு முன்னாடி பேட்டரி சார்ஜர் செஞ்சுருப்போம். டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ணுறதுக்காக ஒரு செட் பண்ணி வச்சிருப்போம். அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வச்சு அது வந்து நம்ம டுவெல் வோல்ட்டுக்கு நம்ம சார்ஜ் பண்ணணும். இந்த பேட்டரியை நம்ம வந்து டுவெல் வோல்ட் இருக்குதுன்னு பார்க்கணும். டுவெல் வோல்ட்டு கம்மியாக டென் வோல்ட் நைன் வோல்ட் இருந்ததுன்னா இந்த பேட்டரி வந்து இன்வெர்ட்டரில் நம்ம மாட்டி ஆன் பண்ணோம்னா சார்ஜ் ஆகாது. ஏன்னா டுவெல் வோல்ட் இருந்தால் தான் இன்வெர்ட்டருக்குள்ளே ரிலே இருக்கும். பாருங்க, அந்த ரிலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த டுவெல் வோல்ட் ரிலே வந்து டுவெல் வோல்ட் இருந்தால் தான் அது வந்து டுவெல் வோல்ட்டு கடைசி ஒரு லெவன் வோல்ட்னாவது இருக்கணும். இருந்தால் தான் இந்த இன்வெர்ட்டர் ஆன் ஆகி சார்ஜ் பண்ணும். இல்லைன்னா சா இன்வெர்ட்டர் ஆன் ஆகாது. அதுக்கு நம்ம ஒன்று வேறு ஒரு சார்ஜர் வச்சு பேட்டரி வந்து நம்ம ஒரு டுவெல் வோல்ட்டுக்கு கிட்டத்தட்ட சார்ஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இன்வெர்ட்டரில் கனெக்ட் பண்ணி சார்ஜ் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து இன்வெர்ட்டர் வழியே சார்ஜ் ஏறும். இந்த இன்வெர்ட்டரில் இந்த ஃபேனுக்கு வர சப்ளை பார்த்தீங்கன்னா வரல. இந்த தெர்மோஸ்டாட் இருக்கும். டெம்பரேச்சர் அதிகமானால் ஐசி வந்து கண்ட்ரோல் பண்ணி அதோட ஹீட்டை குறைக்கிறதுக்காக ஃபேனை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன் பண்ணும். அந்த ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிறது பார்த்தீங்கன்னா வேலை செய்யலை. ஃபேன் ஒர்க் ஆகுது, ஆனால் அதுக்கு வந்து ஃபேனுக்கு பவர் சப்ளை வரல. அதுக்கு அடு பார்ட் டூவில் நான் வந்து அதை எப்படி சரி செய்யுங்கிறத ஒரு வீடியோவை நான் தனியாக போடுறேன். இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு டுவெல் வோல்ட் அடாப்டர் வச்சு நம்ம வந்து இப்போ கொடுத்துருவோம். இந்த ஏசி லைன் வருது பார்த்தீங்களா, அதில் நம்ம டுவெல் வோல்ட் அடாப்டர் கனெக்ட் பண்ணிட்டோம்னா அதில் ஏசி பவர் அவுட்புட் வந்ததுன்னா உங்களுக்கு இந்த ஃபேன் ஆன் ஆகி ரன் ஆகும். இதில் தெர்மோஸ்டாட் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு காமிக்கிறேன்.
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன ஸ்க்ரூ மாதிரி இருக்கும். சின்னதாக அந்த ஹீட் சிங்கில் ஒரு ரெண்டு ஒயர் போட்டு தெர்மோஸ்டாட் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு இதுதான் தெர்மோஸ்டாட்டு. இதுதான் இந்த டெம்பரேச்சரை க இதில் சென்சார் இருக்கும். இந்த இதோட டேட்டா பார்த்தீங்கன்னா இந்த ஐசிக்கு போகும். ஐசிக்கு போனால் அது டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணி குறிப்பிட்ட டெம்பரேச்சருக்கு மேலே போனால் உங்களுக்கு வந்து ஃபேனை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன் பண்ணி அந்த டெம்பரேச்சர் குறைக்கும். டெம்பரேச்சர் கம்மியான ஆட்டோமேட்டிக்காக ஃபேன் ஆஃப் ஆயிரும். அது பார்த்தீங்கன்னா இந்த தெர்மோஸ்டாட் தான் அந்த ஒர்க்கை பண்ணும். அது வந்து வேலை செய்யலை. தெர்மோஸ்டாட் ப்ராப்ளம் என்னன்னு தெரில. போர்டே ஃபுல்லாக பிரிக்கணும். அதை பார்ட் டூவில் நான் வீடியோ போடுறேன். இப்போ நம்ம வந்து இதை தனி ஒரு அடாப்டரை கனெக்ட் பண்ணி ஃபேனை ரன் பண்ண விட்டுருவோம். விட்டுட்டு இந்த இன்வெர்ட்டர் வந்து எவ்வளோ நேரம் பேக்கப் வருது, இந்த பேட்டரி வந்து பேக்கப் எவ்வளோ நேரம் வருதுங்கிற செக் பண்ண போகிறோம். நம்ம இதுக்கு லோடு கொடுத்து செக் பண்ணிடலாம். நான் இப்போ வீட்டுக்கு இதை கனெக்ட் பண்ணுவேன். கனெக்ட் பண்ண நூற்றி அறுபது வாட்ஸ் லோடு போயிட்டுருக்கும். இந்த நூற்றி அறுபது வாட்ஸ் எவ்வளோ நே எத்தனை மணி நேரம் நிற்கும்னு நாம் செக் பண்ணிடலாம்.
நீங்கள் பேட்டரி அந்த பின்னை கனெக்ட் பண்ணும்போது ஒன் சைடு பார்த்தீங்கன்னா நார்மல் வாஷர் யூஸ் பண்ணுங்கள். ஒன் சைடு இந்த ஸ்ப்ரிங் வாஷர் இருக்கும். இந்த ஸ்ப்ரிங் வாஷர் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கங்க. யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுன்னா, நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா அது வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். உங்களுக்கு இது வந்து டைட்டாக பிடிக்காம டைட்டாக பிடிக்காம கொஞ்சம் லூஸ் கனெக்ஷனாக இருந்தது அப்படின்னா என்ன ஆயிரும்னா உங்களுக்கு வந்து ஸ்பார்க்கை வரும். ஸ்பார்க் வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெந்துடும். இல்லை அப்படின்னா
இன்வெர்ட்டருக்குள்ளே இந்த இடத்துல உங்களுக்கு ஹீட் ஆகும். ஹீட் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த போர்டோட ஃபுல்லாக கருகிரும்.
அதனால நீங்கள் வந்து இதை ஃபுல் டைட் வச்சுக்கோங்க. அது இல்லாமல் ஸ்ப்ரிங் வாஷர் யூஸ் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. ரொம்ப ஃபுல்லாக டபுள் சைடு ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா ஸ்பேனர் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி டைட் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து ஃபுல் டைட்டில் ரொம்ப இது பண்ணிங்க இது வந்து கட்டாகி வந்துடும். இந்த பேட்டரி வந்து லெக் கட் ஆயிரும். எஸ்எஸ் போல்ட் வந்து போல்ட் நட்டு யூஸ் பண்ணிக்கங்க. அந்த உப்பு கட்டாமல் இருக்கும். இல்லை அந்த உப்பு கட்டிருச்சு அப்படின்னா இந்த போல்ட்டை வந்து நட்டை தின்றும். தின்றுச்சுன்னா நீங்கள் வந்து கழட்ட முடியாது.
இப்போ நீங்கள் இது இந்த இன்வெர்ட்டர் வந்து கனெக்ட் பண்ணுறதுல one point five two square mm two square one point five two square அந்த ஒயரை யூஸ் பண்ணியிருக்கணும். அது கம்மியான ஒயரை யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது வந்து மெல்ட் ஆயிரும். ஏன்னா உங்களுக்கு சார்ஜிங்கில் ஏம்ஸ் வந்து அதிகமாக எடுக்கும். நான் உங்களுக்கு ஏம்ஸ் வந்து செக் பண்ணி காமி காட்டுறேன். சார்ஜ் வந்து ஃபுல்லாக ட்ரையாக இருந்தது அப்படின்னா ஏம்ஸ் அதிகமாக எடுக்கும். அந்த டைமில் உங்களுக்கு ஒயரெல்லாம் ஃபுல்லாக மெல்ட் ஆயிரும். இப்போ வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. இந்த ஒயரை கனெக்ட் பண்ணும்போது நீங்கள் ஒரு ஒயர் கனெக்ட் பண்ணிவிட்டு இன்னொரு ஒயரை கனெக்ட் பண்ணும்போது லைட்டாக ஸ்பார்க் வரும். இன்வெர்ட்டரில் ஒரு சவுண்டு வரும், டிக்னு ஒரு சவுண்டு வரும். அந்த பீப் சவுண்டும் வரும். ஏன்னா உள்ளே வந்து ரிலே ஆன் ஆகும். அப்படி நீங்கள் டச் பண்ணும்போது எந்த சவுண்டுமே வரல, எதுவுமே வரலைன்னா பேட்டரியில் சார்ஜ் கம்மியாக இருக்கும். நீங்கள் சார்ஜ் போட்டு தான் மறுக்க இன்வெர்ட்டரில் கனெக்ட் பண்ணுறதா இருக்கும்.
இப்போ இந்த ஃபேனோட ஒயர் பார்த்தீங்கன்னா கழட்டி எடுத்துட்டேன். இதில் வந்து ஒரு கனெக்டர் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். கனெக்ட் பண்ணி நான் இதுக்கு ஃபேனுக்கு வந்து டுவெல் வோல்ட் சப்ளை கொடுக்க போகிறேன். நம்ம setup box twelve volt adapter இருக்குது பார்த்தீங்களா, அந்த twelve volt adapter one amps இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது டூ ஆம்ஸு. இதில் வந்து நான் இதுலேயே கனெக்ட் பண்ணிட்டேன். இதில் கனெக்ட் பண்ணிட்டோம்னா இன்வெர்ட்டர் நாம் ஆன் பண்ணோம்னா பவர் சப்ளை இன்வெர்ட்டர் கொடுத்தோம்னாலே சார்ஜ் ஏறும். சார்ஜ் ஏறும்போது இந்த ஃபேன் வந்து இந்த மாஸ்ஃபெட்டில் இருக்கிற வர்ற ஹீட்டை வந்து இது குறைச்சிரும். இன்வெர்ட்டரில் நம்ம லோடு கொடுத்தோம்னாலும் குறைச்சிரும். குறிப்பிட்ட லோடுக்கு மேலே போனால் டெம்பரேச்சர் அதிகமாகும். ஆனால் இந்த ஃபேன் வந்து ரன்னிங் ஆகிட்டே தான் இருக்கும். இதுக்கு சப்ளை போய் ஃபேன் வந்து ஓடிட்டே தான் இருக்கும். இந்த போர்டில் இருந்து கனெக்ட் பண்ணோம்னா போர்டில் வந்து ஹீட் ஏறினா தான் உங்களுக்கு டெம்பரேச்சர் டெம்பரேச்சர் வந்து குறிப்பிட்ட டெம்பரேச்சருக்கு மேலே ஏறிச்சு அப்படின்னா உங்களுக்கு ஃபேன் ஆன் ஆகி ரன் ஆகும். இப்போ நாம் வந்து அடாப்டர் கனெக்ட் பண்ணாட்டி அது ஓடிட்டே தான் இருக்கும். நம்ம இப்போ ஆன் பண்ணிடுவோம். ஆன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம ஆன் பண்ணிட்டோம். இப்போ வந்து பவர் ஆன் பண்ண போகிறேன். ஆன் பண்ணியாச்சு. ஃபேன் ரன்னிங் ஆகும். இப்போ இன்வெர்ட்டர் பார்த்தீங்கன்னா மெயின் ஆன் லைட் எரியுது, இண்டிகேட்டர் லைட் எரியுது, main on. Smart charging on ஆகும். ஆன் ஆயிடுச்சு. ஸ்மார்ட் சார்ஜிங் ஆகுது. இப்போ வந்து சார்ஜ் ஏறிட்டு இருக்குது. இன்வெர்ட்டர் பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஆகிட்டு இருக்குது. Battery வந்து சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சார்ஜ் ஏறட்டும். சார்ஜ் ஏறும் இந்த பின்னில் பார்த்தீங்கன்னா கையை வைக்கக்கூடாது. ரெண்டு சைடுமே அந்த லெக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏசி பவர் வரும். நீங்கள் டிசியில் தானே சார்ஜ் ஆகுன்னு சொல்லி எந்த இன்வெர்ட்டர்லேயுமே கையை வச்சிடாதீங்க. நான் உங்களுக்கு வந்து இண்டிகேட்டர் வச்சு காமிக்கிறேன். லைட்டாக வந்து ஏசி வோல்ட் வரும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு த்ரீ வோல்ட் ஏசி வோல்ட் வரும். த்ரீ வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா ஏசியாக வரும். இப்போ த்ரீ வோல்ட்டில் எப்படி நீங்கள் சார்ஜ் ஆகும் அப்படின்னு நினைப்பீங்க. லைட்டாக ஏசி பவர் பார்த்தீங்கன்னா லைட்டாக வரும். அது நீங்கள் அதை கிரவுண்டு கொடுத்தாலும் வரும். உங்களுக்கு ஃப்ளாஷ் லைட் ஆஃப் பண்ணி காமிக்கிறேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். இப்போ சார்ஜ் ஆகட்டும்.
ஃபுல்லாக சார்ஜ் ஆனதுக்கப்புறம் நாம் எவ்வளோ நேரம் பேக்கப் நிற்குங்கிறத செக் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து இன்வெர்ட்டர் வந்து எவ்வளோ ஆம்ஸ் எடுக்குதுங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வந்து Battery வந்து ஃபுல் ட்ரையே ட்ரை ஆகி சா சார்ஜ் போட்டிருக்கேன். ஒன் பாயிண்ட் செவன் பாருங்கள், ஒன் பாயிண்ட் செவன் ஆம்ஸ் எடுக்குது. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சார்ஜ் போட்டு ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருக்கும். ஒன் பாயிண்ட் சிக்ஸு செவன் இந்த ரேஞ்சில் ஆம்ஸ் போயிட்டுருக்குது. சார்ஜ் ஃபுல்லாகிருச்சு அப்படின்னா மறுக்க ஆம்ஸ் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி பார்ப்போம். சார்ஜ் ஃபுல்லானதுக்கப்புறம்
Battery பார்த்தீங்கன்னா ஃபுல் சார்ஜ் ஆயிருச்சு. இங்கே பாருங்க, ஸ்மார்ட் சார்ஜுங்கிறது பார்த்தீங்கன்னா லைட் ஆஃப் ஆயிருச்சு. லைட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா ஃபுல் சார்ஜ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். மெயின் வந்து ஆனில் இருக்குன்னு அர்த்தம். நம்ம இந்த பட்டன் ஆன் பண்ணால் அதுக்கு பட்டனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லைட் இருக்கும், அது யூபிஎஸ் ஆன் ஆகுது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம லோடு கொடுக்க போகிறோம். ஒரு நூற்றி அறுபது வாட்ஸ் நான் வீட்டுக்கு கனெக்ட் பண்ணுறேன். நூற்றி அறுபது வாட்ஸ் எவ்வளோ நேரம் நிற்கிதுங்கிறத பார்ப்போம். ஃபுல் சார்ஜ் ஆயாச்சு. நம்ம இதை ஆன் பண்ணி ஃபஸ்ட் நம்ம மெயின் ஆஃப் பண்ணிடுவோம். மெயின் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இன்வெர்ட்டர் லைனை பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கொடுத்துட போகிறோம். கொடுத்து எவ்வளோ நேரம் இது பேக்கப் நிற்கிதுங்கிறத பார்க்க போகிறோம். இப்படி பீப் சவுண்ட் வரும். யூபிஎஸ் ஆன் வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து யூபிஎஸ் ஆன் ஆயிருச்சு. அந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா ரன்னிங் ஆகிட்டு தான் இருக்கும். நம்ம வந்து பார்ட் டூவில் அதோட அதை பார்ப்போம், அதை எப்படி சரி பண்ணுறதுங்கிறத. இப்போ வந்து எவ்வளோ நேரம் பேக்கப் நிற்குங்கிறத பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மணி நேரம் சார்ஜ் ஆச்சு. சார்ஜ் குறைஞ்சதுக்கப்புறம் பதினஞ்சு மணி நேரம் நான் சார்ஜ் போட்டேன். இப்போ வந்து சார்ஜ் ஃபுல்லாகிருச்சு. இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் வந்து பதினோரு மணி நேரம் லோடு தாங்குச்சு. நூற்றி அறுபது வாட்ஸ் லோடு வந்து பதினோரு மணி நேரம் நின்றுச்சு. அதுக்கப்புறம் பேட்டரி லோன்னு சொல்லி இப்போ இப்போ நம்ம வாங்கினது பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ் தான். திருப்பி நம்ம போட்டாலும் இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட்க்கு போயிடும். அப்புறம் இன்வெர்ட்ரு இது பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு கடையில் எடுத்தது தான். ஒரு ஸ்கிராப்லேருந்து எடுத்து நம்ம வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க. சேனலை சப்ஸ்கிரைப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.